வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியூர் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் ஸ்ரீமுஷ்ணம் அமர் பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுதும் பெற்றவன் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடலன் எழுநூத்தி அறுபது கடைமுத்து மாலை என தூங்கும் ஸ்ரீமுஷ்ணம் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடிலும் ஸ்ரீமுஷ்ணம் அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த தலம் சிதம்பரத்திலிருந்து இருபத்தி நாலு மைல் தொலைவில் உள்ளது. விருத்தாச்சலத்துக்கு தெற்கில் ஏழு மைல் தொலைவில் உள்ள ராஜேந்திர பட்டணம் எனப்படும் எருக்கத்தம் புலியூருக்கு கிழக்கில் நான்கு மைல் தொலைவில் இந்த தலம் உள்ளது. இது ஒரு விஷ்ணு கஷேத்திரமாகும். ஸ்ரீமுஷ்ணம் அல்லது ஸ்ரீமுஷ்ணம் என வழங்கப்படும் திருமுட்டம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் ஒரு பேரூராட்சி. இந்த ஊர் சிதம்பரத்திற்கு தென்கிழக்கில் சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஸ்ரீமுஷ்ணம் மிகவும் புகழ்பெற்ற வைணவத்தலம். நூற்றி எட்டு சைனவ திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. இங்குதான் அம்புஜவல்லி சமேத பூவராக பெருமாள் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. பூவராகர் திருக்கோயிலேயே ஹரிபுரீஸ்வரர் என்னும் திருநாமம் கொண்ட சிவபெருமானும் திருச்சந்நிதி கொண்டுள்ளார். இங்குதான் வராக பெருமானால் வழிபடப்பட்டவர் இந்த லிங்க திருவுருவம் கொண்ட சிவமூர்த்தி என்றும் சொல்லப்படுகிறது. திருமுட்டம் ஒரு சிவத்தலமும் ஆகும் என்று நாம் உணரணும். இங்கே பழம்பெரும் பிரணவபுரீஸ்வரருடைய திருக்கோயில் இருக்கு. சுப்பிரமணியராக இந்த கோயிலில் எழுந்தருளிருக்கும் முருகப்பெருமானையே அருணகிரி பெருமான் திருப்புகழால் பாடி துதித்திருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்பப்படுகிறது. இந்த திருக்கோயில் பற்றி அதிக தகவல்கள் இப்பொழுது நம்மிடம் இல்லை. இந்த அளவுக்கு இந்த தெரிந்த தகவலை கொண்டு இந்த பாடலுக்கு போகலாம். இந்த பாடல் ஒரு உன்னதமான வேண்டுகோள். முருகா, முத்து மாலைகள் திருமார்பில் விளங்க அடியார் குழுவோடு மயில்மிசை வந்து அடியனை ஆட்கொண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தரிசனம் பெற பாடப்பெற்ற பாடல். பாடலுடைய சந்த குறிப்பு தனனத்த தான தனனத்த தான தனனத்த தான தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். இந்த பாடலை வந்து ஆதி தாளத்தில் அமைச்சு மத்தியம் மத்தியமாவதி ராகத்தில் அல்லது விஜாவந்தி ராகத்தில் பாடும் பொழுது இந்த பாடல் கொண்டு வருகிற உணர்வுகள் சொல்ல இயலாதது. இந்த பாடலை விஜாவந்தி ராகத்தில் பாட கெட்டவர்கள் வேறு எந்த ராகத்திலும் இந்த பாடல் பாடப்பட தன் செவி சாயார் என்பது இசை வல்லுநருடைய அசைக்க முடியாத ஒரு கருத்து. இந்த அளவுக்கு இசை விஷய பற்றி இசை பற்றிய விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு இந்த பாடலுக்குள்ள போகலாம். கழைமுத்து மாலை புயல் முத்து மாலை கரிமுத்து மாலை மலைமேவும் கடிமுத்து மாலை வளைமுத்து மாலை கடல் முத்து மாலை அரவீனும் அழல் முத்து மாலை இவை முற்று மார்பின் அடைவு ஒத்து உலாவ அடியேன் முன் அடர்பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமோடு அருள்வாய். மழை ஒத்த ஜோதி குயில் தத்தை போலும் மழலை சொல் ஆகி எமையீனும் மதமத்த நீலகட நித்த நாதர் மகிழ் சத்தியினும் முருகோனே. செழுமுத்து மார்பின் அமுத தெய்வானை திருமுத்து மாதின் மணவாளா திருமுத்தி மாதின் மணவாளா சிறையிட்ட சூரர் தலைவெட்டி ஞான திருமுட்டமேவு பெருமாளே. கடைமுத்து மாலை புயல் முத்து மாலை கரிமுத்து மாலை மலைமேவும். முதல்ல முதல் அடி இப்படி வைக்கிறார். எப்படி? அதாவது கழைமுத்து மாலை, புயல் முத்து மாலை, முத்து பிறக்கின்ற இடங்களை பூரா சொல்றாரு. ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். பலவித முத்து மாலைகளையும் மார்பில் அணிந்து வர வேண்டும்ங்கிறார். இந்த கருத்து மழையின் முத்தும் தவள மதியின் முத்தும் கமல மலரின் முத்தும் கரியினீள் வளர் மறுப்பின் கண் ஒளி கிளறு முத்தும் கதலிவரு கணிக்கண் பொடி நிலா விளையும் முத்தும் குறுகு தலையின் முத்தும் கமுகின் மிடையும் முத்தும் தெரிவைமார் மிடரின் முத்தும் கிருடி எயிறு முத்தும் கிளையின் விளையும் முத்தும் பனையினார் களையின் முத்தும் பணில பணிலம் உதவு முத்தும் சென்னலின் கதிரின் முத்தும் புனலுமாம் புனலுலாம் கயலின் முத்தும் சலவர் முழுகு நத்தின் வயிறு கெணலு முத்தும் புகழதாய் தழையும் முத்தும் புனையுமணி உரத்தின் குமர தருக முத்தம் தருகவே தணிகை வெற்பின் கண் அமர் ஆறுமுக பொன்கள் குழவி தருக முத்தம் தருகவே என்ற தணிகை பிள்ளை தமிழை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது இந்த பாடல். இப்ப இந்த பாடல்ல முதல்ல கழைமுத்து மாலை, புயல் முத்து மாலை, கரிமுத்து மாலை மலைமேவும்னு ஆரம்பிக்கிறார். கழைனா மூங்கில் அல்லது கரும்பு தரும் முத்தாலாய மாலை, புயல் மேகம் தருகின்ற முத்தாலாய மாலை, கரி யானை தரும் முத்தாலாய மாலை மலையில் கிடக்கும். முதல்ல மூங்கில் முத்து எங்கனம் பெறப்படும் என்பது முதுவே கலகலன ஒலிகொள் கதிர்முத்தம் அவை சிந்து காளத்தி மலை வேரல் நரன்றுக்க வெண்மணி குப்பைன்னு தனியாற்றுப்பட இருக்க பாடலை வச்சு புரிஞ்சுக்கணும். கரிமுத்துங்கிறது யானை முத்து, அது எங்கனம் பெறப்படுங்கிறது சம்பந்தருடைய பாடலுக்கு போனோம். பருக்க யானை மத்தகத்து அரிக்குல துகிர்புக நெருக்கிவாய நித்திலம் நிற்கும் நீள் பொற்பனூர் வேளத்தின் வெண்மறுப்பினை கீழ்ந்து சிங்கம் குறுகுண்ண முத்து உதிரும் கேதாரமேங்கிறார். அது மட்டும் இல்ல, தனியாற்று பாடல முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாடல் சார், அற்புதமான பாட்டு. பிறழ் பழ் பேழ்வாய் பின் முன் பார்வை சிங்க வல் பேரு பொங்கு சினந்திருகி எழுந்து தாய் துமிப்பை இருங்கடா யானை மத்தகம் பிளந்து மாயிரும் குன்றத்து வெண் புனல் அருவி வீழ்வன போல சலசல உக்க தரள குவாலும். இதை வச்சு கரிமுத்து எப்படி பிறக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது அரவீனும் அழல் முத்தும்பர், பாம்பு முழு முத்துமணி ரத்னம் சுடுங்கிறது, சுடுமணி உமிழ் ஆகுங்கிறார் சம்பந்தர். அடுத்தது மலைமேவும் கடிமுத்து மாலை வளைமுத்து மாலை கடல் முத்து மாலை அரவு ஈனும் அழல் முத்து மாலை இவை முற்றும் மார்பின் அடைவு ஒத்து உலாவ அடியேன் முன் அடர்பச்சை மாவில் அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமோடு அருள்வாயுங்கிறது.
இதை முதல்ல முழுசா பார்த்துருவோம். கடி சிறப்பு வாய்ந்த முத்தாலாய மாலை, வளை சங்கில் கிடைக்கும் முத்தாலாய மாலை, கடலில் கிடைக்கும் முத்தாலாய மாலை, பாம்பு தரும் சூடு உள்ள முத்தாலாய மாலை, இப்படிப்பட்ட எல்லா மாலைகளும் மார்பிலே அடைவு ஒத்து தகுதி பெறவே புரண்டு அசைய அடியேன் எதிரே அடர்ந்த நெருங்கிய பச்சை நிற குதிரையான மயில் மீதே திருவருள் சுரந்து பெண்ணோடு உனது பத்தினிகள் தேவசேனை மற்றும் வள்ளி தாயாருடனும் அல்லது அருளில் பெண் இச்சாசக்தியா வள்ளியுடனும் அடியார் கூட்டத்தோடும் வந்து அருள் புரிவாயகன் வென்றார். திருமுருகன் ஹரோஹரா கும்மியில இச்சாசக்தி தெய்வவள்ளிக்கு ஹரோஹரா ஹரோ ஹரோ ஹராங்கிற சுவாமி. அது இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இந்த முத்துக்கு போவோம். கடல் முத்து எப்படி பெறப்படும்? கடல்வாழ் பரதர் மனைக்கே நுனை மூக்கின் சங்கம் ஏறி முத்தம் ஈனும் சண்பைங்கிற சம்பந்தம். சங்கு கடல் திரையால் உதையுண்டு சரிந்து இரிந்து ஒசிந்து அசைந்து இசைந்து சேரும் வெண்மணல் குவைமேல் தங்கு கதிர்மணி நித்திலம்ங்கிற சம்பந்த பெருமான். அடிமை குழாம் உடன் வர வேண்டும் அப்படிங்கிறது அருணகிரி பெருமானோட வேண்டுகோள். பழைய அடியவருடன் ஒரு விசை வர வேண்டும் பார் திருப்பூர். அதே தான். அடுத்தது அடுத்த பகுதி போறார். மழை ஒத்த ஜோதி குயில் தத்தை போலும் மழலை சொல் ஆகி எமையீனும் மதமத்த நீலகட நித்த நாதர் மகிழ் சக்தி ஈனும் முருகோனே. தேவி வந்து மழலை சொல் ஆகி அப்படிம்பார். கிடி மழலை கேடில் மங்கையோர் கூறுடையவங்கிற சம்பந்தர். மழை வந்து நீருண்ட மேகம், தேவியை மை மலர் நீலரும் கருங்கண்ணிங்கிறார் அப்பர். இப்ப என்ன சொல்றாரு? மழை ஒத்த ஜோதி மேகம் போலும் நிறத்தை உடைய ஜோதி உமை குயிலும் கிளியும் போன்றவள் மழலை மொழி பேசும் தாய் எம்மை பெற்ற மதமத்தம். மதமத்தினா பொண்ணு ஊமத்தை, ஊமத்தம் பூவை அணிந்து வரும் அப்பூ பொண்ணு பொன் ஊமத்தை அல்லது ஊமத்தம் பூவை அணிந்தவரும் நீலமுடைய கழுத்தை உடையவரும் நித்தநாதர் என்று, அதாவது என்றும் அழியாது இருப்பவருமான தலைவர் அல்லது நிர்த்தம் கூத்தாடும் தலைவர் சிவபெருமான் மகிழ்கின்ற சக்தி பார்வதி தேவி பெற்றருடைய குழந்தையை. மதமத்தம்னா ஊமத்தை, வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கொடு கூவிளம் பொன்னி என்ற சடையில் பொலிவித்த புராணனாருங்கிற சம்பந்தம். அடுத்தது செழுமுத்து மார்பின் அமுத தெய்வானை திருமுத்து மாதின் மணவாள, திருமுத்தி மாதின் மணவாள. தெய்வயானை முத்தி மாது சார். திருப்பூர்ல எப்படி ஆரம்பிச்சாரு? முத்தித்தரு பத்து திருநகை அத்தி ஆரிய கேவலிம்பார் திருப்பூர்ல. கோடி பிறப்பு குலமங்கை காப்பு கரந்தாடு மயில் கையில் சங்காரம் வாழ்குறவர் ஏர்மகள் திரோபவம் இந்திரன் பெண் இன்பமுக்தி தேர் முருகன் ஐந்து நிரம்பர். இதெல்லாம் இந்த பாடல்லாம் இதுக்கு சான்று. தேவசேனை முக்தி மாதுங்கிறதுக்கு. இதுக்கு என்ன சொல்றாரு? செழிப்புள்ள முத்துமாலை அணிந்த மார்பையுடைய அமுதமயமான தெய்வ யானை அமுதவல்லியாய் இருந்த தேவசேனை அழகிய முக்தியை தரவல்ல மாதாம் தேவசேனையின் மணவாளனே. ஈற்றடி போறார். எப்படி? சிறையிட்ட சூரர் தழைவெட்டி ஞான திருமுட்டமேவு பெருமாளே. சிறையில் தேவர்களை வைத்த சூரர்கள் அந்த தேவர்களுக்கு இட்ட தழை விலங்கை தரித்தெறிந்தவனே அல்லது சூரர்களின் கூட்ட கட்டை வெட்டி தொலைத்த ஞானனே. திருமுஷ்டம் என்னும் தலத்தில் வீற்றிருந்து அருள் புரியும் பெருமாளே, அருளில் பெண்ணோடும் அடிமை குழாமோடு அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல்.
ம் முதல்ல கடைமுத்து மாலை. முத்து விடுபடுவது. முத்துனா என்ன சார்? முத்து பிறக்கும் இடம் பதிமூன்று எனவும் இருபது எனவும் சொல்லப்படுது. என்னென்ன? சங்கு, மேகம், மூங்கில், பாம்பு, பன்றிக்கோடு, நெல், இப்பி, மீன் தலை, கரும்பு, யானைக்கோடு, சிங்கம், கற்புடை மகளிர் கழுத்து, கொக்கின் கழுத்து, நந்து, முதலை, உடும்பு, பசுவின் பல், கழுகு, வாழை, தாமரை. இது இல்லாம சந்திர இடத்துல முத்து பிறக்கும்பாங்க. ஆனா இப்ப சிப்பியிலிருந்து முத்து தோன்றுவதுதான் நமக்கு காண கிடைக்குது. ஒரு அற்புதமான பாட்டு. தக்க முத்து இரண்டு வேறு தலசமே சலசம் என்ன இக்கதிர் முத்தம் தோன்றும் இடப இடன் பதிமூன்று சங்கம் மைக்கரு முகில் வேய் பாம்பின் மத்தகம் பன்றிக்கோடு மிக்க வெண் சாலி இப்பி மீன்தலை வேளக்கண்ணல். இதன் பொருள் என்ன? தக்க முத்து தலசமே சலசமே என்ன இரண்டு வேறு குற்றமில்லாத முத்துக்கள் தலசம் என்றும் சலசம் என்றும் இரண்டு வகைப்படும். இந்த ஒளியுடைய முத்துக்கள் தோன்றும் இடம் பதிமூன்று. சங்கும் மிக்க கரிய முகிலும் மூங்கிலும் அரவின் தலையும் பன்றிக் கொம்பும் மிகுந்த வெண்ணலும் சிப்பியும் மீனின் தலையும் வேழக்கரும்பும். தலசம் நிலத்தில் தோன்றுவது, சலசம் நீரில் தோன்றுவது, வேளக்கண்ணல் வேளமாயி கண்ணல், வேளம் கரும்பின் ஒரு வகை. கரிமறுப்பு ஐ அடுத்த பாட்டு. கரிமறுப்பு ஐவாய் மான்கை கற்புடை மடவார் கண்டம் இரு சிறை கொக்கின் கண்டம் என கடைகிடந்த மூன்று மறியன ஆதி பத்து நிறங்களும் அணங்கும் தங்கட்கு உரிய நிறுத்தவாறே ஏனவும் உரைப்ப கேள்மின்கிறது. நம்ம படிச்சதுதான். அதாவது யானையின் தந்தமும் சிங்கத்தின் கையும் கற்புடைய மகளிர் கழுத்தும் இரண்டு சிறையுடைய கொக்கின் கழுத்தும் என்று கடை கடைகிடந்த மூன்றும் அரியன ஈற்றில் கூறிய மூவகையும் கிடத்தற்கரியன. ஆதி பத்து நிறங்களும் முதற்கண் உள்ள பத்து வகையின் முத்துக்களின் நிறங்களும் அவற்றிற்கு உரியவாகிய தெய்வங்களும் பிறவும் நிறுத்த முறையை சொல்ல இதெல்லாம் திருவிளையாடல் நிறுத்த முறையை சொல்ல கேளுங்கள். திருவிளையாடல் புராணத்துல வர பாட்டு. மலைமேவும் கடிமுத்து மாலை. மூங்கிலே பிறக்கும் முத்தாலான மாலை. மூங்கில் மலையில இருக்கிறதுனால இடவாக வேறாக மலைவேவும் மலைமேவும் கடிமுத்து மாலைங்கிறார் குருநாதர். இவை முற்றும் மார்பின் அடைவு ஒத்துலாம். மேற்கூறிய முத்து மாலைகள் அத்தனையும் அணி அணியாக மார்பில் விளங்க அடியேன் முன் வந்து காட்சி தர வேண்டும்ங்கிறார் சுவாமி. என்ன ஒரு இணக்கம் உரிமை இருந்தால் அப்படி கேட்க முடியும். முருகவேள் உமைக்கும் ஒரு முத்தாய் முளைத்த முத்துக்குமார சுவாமி. அதனால இத்தனை முத்து மாலையோடு வரணுங்கிறார். ஏன் முத்து மாலையோடு வரணும்? ஏன்னா உமைக்கு ஒரு முத்தாய் முளைத்த முத்துக்குமார சுவாமி நம்ம குமரவேள். கஞ்ச முகத்தில் முழு முத்தம், கண்ணில் பனிரெண்டு உயர் முத்தம், கன்னத்தினில் ஆறு இரு முத்தம், கனிவாயினில் மூவிரு முத்தம், அஞ்சல் கரத்து ஆறு இரு முத்தம், அகன்ற மார்பில் ஒரு முத்தம், அம்பன் புயத்து ஆறு இரு முத்தம், அழகார் உந்திக்கு ஒரு முத்தம், தஞ்சத்தருள் சேவடி மலர் தகவார் இரண்டு முத்தம் என தழுவி கௌரி அடித்து மகிழ் தனையா எனையாள் இனியோனே செஞ்சல் குரமின் முத்து உகந்த சேயே முத்தம் தருகவே தெய்வத் தணிகை மலைவாழும் தேவே முத்தம் தருகவேம்பார். திரு திருத்தணிகை முருகன் பிள்ளைத்தமிழ்ல. சார் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் ஒரு அற்புதமான பாட்டு. பழனிக்கூத்தர் சொல்றாரு. கத்து தரங்கம் கத்து தரங்கம் எடுத்தறிய கடுஞ்சூல் வளைந்து உழைந்து வலம்புரிகள் கரையில் தவழ்ந்து வாலுகத்தில் கான்றமணிக்கு விலையுண்டு தத்தும் கரட விகடதட தந்தி பிறைக்கூன் மறுப்பில் விளைதரடம் தனக்கு விலையுண்டு தழைத்து கழுத்து வளைந்த மணி கொத்தும் சுமந்த பசுஞ்சாலி குடிர்முத்தினுக்கு விலையுண்டு கொண்டதரு நித்திலம் தனக்கு கூறும் தரம் உண்டு உன் கனிவாய் முத்தம் தனக்கு விலையில்லை முருகா முத்தம் தருகவே முத்தம் சொரியும் கடல் அலைவாய் முதல்வா முத்தம் தருகவே.
பிற மணிகள்லாம் பட்டை திட்டினா பட்டை தீட்டினால் அன்று ஒளிவிடாது. முத்து இயல்பாக ஒளிவிடும். பட்டை தீட்ட வேண்டுவதில்லை. முத்து நவமணிகள் சிறந்தது. முத்தினை உடம்பில் அணிந்து கொள்வதால் நன்மைகள் பல உண்டு. குளிர்ச்சியை தரும். முத்து நல் தாமம்பு மாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமீன்கிறார் மணிவாசகர். முத்தமே பவளமே மொய்த்த பசும் பொற்சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமேங்கிறார் தாயுமான சுவாமிகள். இப்பொன்னி இம்மண்ணி இம்மணி நீ இம்முத்தும் நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீ என்கிறார் அப்பமூர்த்திகள். அடுத்தது அடர் பச்சை மயில். அடல்னா வலிமை சார். அடல் என்பது போலியாக அடர்னு வந்திருக்கு. ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நூற்றெட்டு யுகங்களாக தனக்கு ஒப்பார் மிக்கார் ஒருவரும் இன்றி மால் அயனாதி வானவர் யாவரையும் அடக்கி அரசு புரிந்த சூரபத்மன் பண்டு செய் தவத்தினால் மயில் உருவம் பெற்றான். அதனால மயிலின் வலிமையை யாரால சொல்ல முடியும், அளக்க முடியும்? மானா குதிரை, இங்க மயிலை குறிக்குது. அருளில் பெண்ணோடும், அருளில் பெண்ணு பிரித்துக்கணும். அருளே ஒரு வடிவாகி இல்லக்கிடத்தியாக விளங்கும் வள்ளியம்மையினும் பொருள்படும். அருளையே தனக்கு இல்லமாக கொண்டவர் என்று முன்னே பொருள் செய்யப்பட்டது. அது மாதிரி வச்சுக்கணும். அடிமை குழாமோடு ஒருவர் ஆறுமுக பெருமான் அடியார்கள் ஆட்கொள்ள வந்திருக்கும் போது அடியாரோடு ஒருவர். அருணகிரி பெருமான் பல இடங்களில் அடியாரோடு வர வேண்டும்னு விண்ணப்பிக்கிறார். அதான் அதனுடைய காரணம் அதனுடைய காரணம். உதாரணத்துக்கு ரெண்டு திருப்புகழ் பார்ப்போம். உறவின் முறைன்னு ஒரு திருப்புகழ். மறைய அறைய அமரர் தரு பூமாரியை சொரிய மது ஒழுகு தரவில் மணி மீதே முன்னூல் ஒளிர மயிலின் மிசை அழகு பொடி ஆளாய் முன்னார் அடியர் வந்து கூடங்கிறார். கொடிய மரலையும் திருப்புகழ் இருக்கு சார். அதுல சொல்றாரு, பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ்கொடு மறைகொடு பரவ வருமதில் அருணையில் ஒரு விசை வர வேண்டும். இன்னொரு திருப்புகழ் சொல்றேன், குமர குருபர திருப்புகழ் சொல்றாரு, கருணை அடியரோடு அருணையில் ஒரு விசை சுருதி புடைதர வரும் இரு பரிபுர கமலர் கமல மலரடி கனவிலும் நனவிலும் வரவேணுங்கிறார். அடுத்தது மழை ஒத்த ஜோதி. அம்பிகை மேகம் போல அகிலாண்டங்களில் வாழும் உயிர்களுக்கு கைமாறுகிறதால் அருள்புரியும் பராசக்தி. முப்பத்தி ரெண்டு அறங்களையும் வளர்ப்பவள் அந்த அன்னை. அறம் வளர்த்தாள்னு ஒரு நாமமே அம்பிகை உண்டு. குயில் தத்தை போலும் மழலை சொல்லாய். உமாதேவியார் கிளியைப் போலவும் குயிலைப் போலவும் மிகவும் இனிமையாக மழலை மொழியாக கொஞ்சி பேசுபவர். கங்கை ஓர் வாசடை மேல் கறந்தான் கிளிமழலை கேடில் மங்கை ஓர் கூருடையான் மறையான் மழியந்தும் அங்கையினான் அடியே பரவி அவன்மே ஆரூர் தம்கையினால் தொழுவார் தடுமாற்று அறுப்பார் என்கிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். அப்பர் சுவாமிகள் சொல்றாரு, தேன் நோக்கும் கிளிமழலை உமைகேழ்வன் செழும் பவளம் தான் நோக்கும் திருமேனி தழல் உரு ஆம் சங்கரனை வான் நோக்கும் வளர்மதி சேர் சடையானை வானோர்க்கும் ஏனோர்க்கும் பெருமானை என் மனத்தே வைத்தேன்கிறார். அடுத்தது மதமத்தம். மதம்னா தேன், மத்தம்னா ஊமத்தை. தலைக்குறையாக மத்தம்னு வந்தது. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன்பார் ஏத்தல் நிறைய திருப்புள்ள. வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கொடு கூவிளம் பொன் என்ற சடையில் பொலிவித்த புராணனார் தென்னை என்று வரி வண்டு இசை செய் திருவாஞ்சியம் என்னையாள் உடையான் இடமாக உகந்ததுங்கிற திருஞான சம்பந்த சுவாமிகள். ஊமத்த மலர் சிவார்ச்சனை சிறந்தது. திருஞான சம்பந்தர் இன்னொரு பாட்டு சொல்றாரு, கள்ளார்ந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர்மதியம் உள்ளார்ந்த சடைமுடி எம்பெருமானார் உறையுமிடம் தள்ளாய சம்பாதி சடாய் என்பார் தாமிருவர் புல்லான் அற்க அரையன் இடம் புள்ளிருக்கு வேளூரேங்கிறார்.
அடுத்தது நீலகட நித்தநாதர். நீலம்னா விடமுண்டதால் நீல நிறமானது, களம்னா கழுத்து கண்டம். பார்க்கடல தோன்றிய ஆலகால விஷத்தை உண்டு சிவபெருமான் தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்தார். தேவர்கள் இரவாமல் இருக்கும் பொருட்டு அமிர்தத்தை அருந்தினர். ஆனால் அமிர்தம் உண்ட தேவர்களுக்கு அழிவு உண்டு. ஆலா ஆளால விஷம் உண்டதே விமலனுக்கு எப்போதும் அழிவில்லை. அதனால்தான் நித்தன். நூறு கோடி பிரம்மர்கள் நுங்கினார், ஆறு கோடி நாராயணர் அங்கனே ஏறுகங்கி மணல் எண்ணில் இந்திரர் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனேங்கிற அப்பர். திருவருட்பால சொல்றார் சுவாமி, மாலும் துஞ்சுவன் மலரவன் இறப்பான் மற்ற வானவர் முற்றிலும் அழிவார், ஏழும் நல்துணையார் நமக்கு என்றே எண்ணின்றியோ ஏழனி நெஞ்சே, கோலும் ஆயிரம் கோடி அண்டங்கள் குலைய நீக்கி மாக்கியும் அழிக்கும் நாலு மாமரை பரம்பொருள் நாமம் நமச்சிவாயம் கான் நாம் பெரும் துணையேங்கிறார். அடுத்தது அமுத தெய்வானை திருமுத்தி மாது. இந்திரன் மகளாக வளர்ந்தபடியால் அமிர்தத்தை அருந்தியவராக சொல்றார். இன்னொன்று இருக்கு, அமிர்தம் போல் அழிவற்ற தன்மை அருள்பவர், அதனாலதான் அமுத தெய்வானை. முத்தை தரு பத்து திருநகை அத்திங்கிறார் அடிகளார் திருப்பூர்ல. வினையானவை தொடரறுத்து மாறிய கேவலி மணவாளான்னு அருளுடைய அடிகளார் தெய்வானை அம்மையார கேவலின்னு முத்தி மாதுன்னு கூறியிருப்பது மிகவும் சிந்தனைக்குரியது. முத்திய தரவல்ல முதல்வி தெய்வயானை அம்மையார் என்று நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. கேவலம் கைவல்யம் வீடுபேறு வீடுபேற்றினை அருளும் கேவல ஞானத்தை அருள்பவள் ஆகிய தெய்வானை அம்மையாரை அடிகளார் கேவலி அப்படின்னு அருமையான சொல்லால் விழித்திருப்பது நம்முடைய சிந்தனைக்குரியது. அடிகளார் சிந்தித்து பார்க்கணும். அடுத்தது இந்த அற்புதமான பாடலை கேட்கிறார். முருகா, முத்து மாலைகள் திருமார்பில் விளங்க அடியார் குழுவோடு மயில்மிசை வந்து அடியேனை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் அல்ல ஸ்ரீமுஷ்ணம் அமர் பெருமாளின் திருவிழா சமர்ப்பிப்போம். இந்த பாடல்ல முருகப்பெருமானின் உள்ளம் கவர்ந்து நிறைந்தவர் பெருந்தவ செல்வி வள்ளி செல்வி வள்ளியம்மையார். தங்கள் நல்வினை பயனால் அவர் திருவடி உற்றவர் மெய்யடியார்கள். மரக்கருணையால் ஆட்கொள்ளப்பட்டு மயிலாய் தொழும்பு செய்வன் சூரபத்மன். இத்தகையாரோடு எங்கெங்கோ எப்படியெல்லாம் விளைந்து தவப்பயனால் திருமார்பு ஏறும் அரும்பேற்றினை பெற்ற அனைத்து வகையான முத்துகாலை முத்து மாலைகளையும் சூடிக்கொண்டு தன்முன் வந்து தன்னையும் ஆட்கொண்டு அருள வேண்டும்னு இந்த பாடல அருணகிரி பெருமான் முருகப்பெருமான் வேண்டுதல் வைக்கிறார். அனைத்து வகையான முத்துக்களை குறித்து பாடும் முத்தான இந்த பாடல் கூட அடியாரால் அடிக்கடி பாடப்படாது வியப்பிற்குரியது. இந்த பாடலில் முருகப்பெருமான் அடியாரிடம் கொள்ளும் அளப்பரிய அன்பும் காட்டும் பெருமை பெருங்கருணையும் அடிகளார் பேசும்போதே கண்ண ஜலம் வந்துடுது. முருகவேலுக்கு முன் முந்தி அருளும் இச்சா சக்தியாம் வள்ளியம்மையும் முக்தி நிலை முன்னருளும் கிரியாசக்தியாம் தெய்வானை அம்மையாம் அம்மையாரும் இந்த பாடல்ல வரப்பிரசாதிகளாக குறிப்பிடப்பட்ட குறிப்பிடப்படுகிறார்கள் நம்ம சுவாமியால். அன்னைமார் ஆகையால் அடியர்தம் குற்றம் கடியாமல் பொறுத்து பெருங்கருணையால் அவர்களுக்கு ஓந்தருளும் தேவியரின் மாண்பு இந்த பாடல்ல அடிகளார் ரொம்ப அற்புதமா பேசுறார். முருகப்பெருமானிடம் அவன் தன் திருவடி உரையும் மெய்யடியார்கள் புடைசூழ அந்த பெருமான் தன் முன் வர வேண்டும் என அருணகிரி பெருமான் வேண்டுவதில் அடியார்களுக்குரிய அளப்பெரிய பெருமை வெளிப்படுது. முருகப்பெருமானின் தேவியரின் அளவிற்கு அந்த பெருமானின் அடியார்களை இந்த பாடல் அருணகிரி பெருமான் உயர்த்துறார். மெய் அடியரின் பெருமை பேசவும் பெரிதே. அடுத்தது எட்டு வித முத்துக்கள் எட்டு இடங்களை விளையும் என்பது கவிஞர் கூற்று. நம் இலக்கியங்கள் இந்த முத்துக்கள் எங்கே விளைகின்றன, எப்படி பெறப்படுகின்றன, எப்படி அணியப்படுகின்றன என்பது பற்றிய குறிப்புகள்லாம் இருக்கு. நம்ம பார்த்துட்டோம். பல வகையான முத்துக்களை பற்றி பல திருப்புகழ் போட அருணகிரி பெருமானே குறிப்பிட்டார். மணிகளில் கடல் முத்தே சிறந்ததும்பார். ஏனெனில் அந்த முத்து தீர்த்தப்படாமலே ஒளிரும் தன்மை உடையது. மேலும் மாசற்ற மாசுற்ற இடத்தில் பிறந்தாலும் தன் சிறப்பால் மேன்மை அடைவது சிப்பியில் விளையும் முத்து. ம் அடுத்தது சிவபெருமான் இந்த பாட்டுல அருணகிரி பெருமான் நித்தநாதருங்கிறார். அதற்கு அழியா நித்தியர், நிருத்தநாதர், நடராஜன் ரெண்டு விதமா பொருள் வச்சுக்கணும். முருகப்பெருமானால் சிவனால் உண்டாகி சக்தியால் வளர்க்கப்பட்டவர். அதாவது முருகப்பெருமான் சிவனால் உண்டாகி சக்தியால் வளர்க்கப்பட்டவர். சிவனும் சக்தியும் பாடலில் குறிப்பிடப்படும் போதெல்லாம் இது நினைவுக்கு வரக்கணும். அடுத்தது செழுமுத்து மார்பின் அமுத தெய்வானை என்பது அந்த அம்மையின் முத்துகள் போல ஒளிரும் அமுத கலசங்கள் போல் திகழும் திருமார்பங்களை குறிக்கிறது என பொருள்களினும் அதுவும் அமையும். பாட்டுல ஈற்றடியில ஞான என்பதை ஞானா என்று விழிப்பதாக கொண்டு ஞான சூரியன் என்றும் ஞான திருமுட்டம் என்றும் கொண்டு ஞானம் விளங்கும் திருமுட்டம் என்றும் இருவகையாக பொருள் சொல்லலாம். சிலர் அருளில் பெண்ணோடு என்ற இந்த பாடலில் பயிலும் பத்ம பதம் பெருமானின் தேவி இருவரையும் குறிக்கும்பாங்க. மீண்டும் அதே பொருளின் பாடலை இந்த பின்பகுதியில் தனியாக தெய்வானை அம்மையார் குறிக்கப்படுவதாலும் இந்த அடியில் தவப்பெருமை பேசப்படுவதாலும் இந்த பதம் இச்சா சக்தியான வள்ளியம்மையை மட்டுமே குறிக்கிறது என்ற பொருள் வருவதே சரியானது என்பது நம்முடைய துணிவு. அதை அடியார்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடிக்கு காணிக்காக்கவும் அவன் அடி அடியார் குழாமோடு நம்முன் வர வேண்டும். அவனுடைய இரு தேவியரோடும் அவன் அடியார் குழாத்தோடும் வேலோடும் மயிலோடும் சேவல் கொடியோடும் நம்முன் வர வேண்டும் என்று எல்லோர் பொருட்டும் எம்பெருமான் திருவடியை பணிந்து போற்றி வணங்குவோம். முருகாச்சரணம். குரு அருணா பெருமான் திருவடி சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.